பழனி அருகே அதிமுக சார்பில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட கழக தொண்டர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். மேலும் திமுக ஆட்சியின் அவலங்கள் குறித்து பொதுமக்களுக்கு துண்டு பிரச்சுரம் வழங்கப்பட்டது. புரட்சித் தமிழர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கிணங்க நத்தம் விஸ்வநாதன் வழிகாட்டுதலின்படி பழனி அருகே பாலசமுத்திரத்தில் அதிமுக சார்பில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கழக அம்மா பேரவை இணைச் செயலாளரும் நத்தம் ஒன்றிய பெருந்தலைவர் RVN Kannan பங்கேற்று பேசிய போது, குடும்ப தலைவிகளுக்கு திமுக அரசு 2 ஆண்டுகளாக 1000 ரூபாய் கொடுக்காமல் ஏமாற்றி வந்துள்ளன. இந்த நிலையில் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என கூறி ஏமாற்றிய திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்த நிலையில் உடனடியாக திமுக அரசு பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்கியதை குறிப்பிடத்தக்கது. திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்யப்படும் என பொய்யான வாக்குறுதியை திமுகவினர் அளித்தனர். திமுக கொடுத்த பொய்யான வாக்குறுதியை நம்பி நீட் தேர்வில் எழுதும் மாணவர்கள் இறப்பை சந்தித்து வருகின்றனர் என வருத்தத்துடன் தெரிவித்தார். அரசு பேருந்தில் மகளிருக்கு இலவசம் என கூறிவிட்டு தற்போது நகர பேருந்துகள் பாதி பேருந்துகள் இயக்கத்தை நிறுத்திவிட்டார்கள். எடப்பாடி ஆட்சியில்தான் 11 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டன. அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5 இடஒதுக்கீடு வாங்கி தந்தவர் எடப்பாடி பழனிசாமி என பெருமையுடன் தெரிவித்தார். அதேபோல வீட்டு வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு என அனைத்தும் உயர்த்திவிட்டன. மக்கள் மிகுந்த சிரமத்தில் உள்ளனர். 1000 ரூபாய் கொடுத்தால் மகளிர் திமுகவுக்கு வாக்களித்து விடுவார்கள் என நினைத்துக் கொண்டிருக்கின்றன. அது நடைபெறாது. மகளிர் திமுக அரசின் மீது வெறுப்பில் உள்ளன. ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகள் படிப்படியாக குறையும் என்றார்கள். ஆனால் மதுக்கடைகள் குறைக்கவில்லை. மதுக்கடைகள் 24 மணி நேரமும் திறந்து தாராளமாக மது விற்பனை நடைபெற்று வருகிறது. திமுக ஆட்சியின் அவலங்கள் குறித்து துண்டு பிரச்சாரம் வழங்கப்பட்டது. எடப்பாடி முதல்வராக இருந்தபோது மகளிருக்கு பல திட்டங்கள் செயல்படுத்தினோம். தாலிக்கு தங்கம், கல்லூரி மாணவிகளுக்கு மடிக்கணினி, அம்மா உணவகம் என பல திட்டங்கள் செயல்படுத்தினோம். அதிமுக கட்சி கழக தொண்டர்கள் பலரும் பங்கேற்றனர்.